கர்த்தர் நீர் எழுப்புதலை கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. எங்கள் இந்திய தேசத்துல எழுப்புதல் உண்டாகட்டுமே ஆண்டவரே. சபைகளிலே எழுப்புதல் உண்டாகட்டுமே, குடும்பங்களிலே எழுப்புதல் உண்டாகட்டுமே, போதகர் மத்தியிலே எழுப்புதல் உண்டாக வேண்டுமே, உலக மக்களின் மத்தியிலே எழுப்புதல் உண்டாக வேண்டுமே, எழுப்புதல் உண்டாக வேண்டுமே, எழுப்புதல் உண்டாக வேண்டுமே. எங்கள் தேசத்திலே இமயம் முதல் குமரி வரைக்கும் இருக்கின்றதான இந்திய தேசங்கள் முழுவதிலும் கிரகத்தின் ஆராதனைகளிலும் எழுப்புதலை கர்த்தர் நீர் தருவீராக. எங்கள் தேசம் இயேசுவுக்கு சொந்தமாய் மாற வேண்டுமே. எங்கள் ஜெபங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்து எட்ட வேண்டுமே ஆண்டவரே. நாங்கள் உங்க சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. இந்திய தேசத்துல எழுப்புதல் உண்டாகட்டும், இந்திய தேசத்துல எழுப்புதல் உண்டாகட்டும், இந்திய தேசத்துல எழுப்புதல் உண்டாகட்டும், இந்திய தேசத்துல எழுப்புதல் உண்டாகட்டும். இந்திய தேசத்துல, இந்திய தேசத்துல எழுப்புதல் தீ பற்றி எரியட்டும், எழுப்புதல் தீ பற்றி எரியட்டும், எழுப்புதல் தீ பற்றி எரியட்டும். இமயம் முதல் குமரி வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுப்புதல் உண்டாவதாக, எழுப்புதல் உண்டாவதாக, எழுப்புதல் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எழுப்புதல் உண்டாக வேண்டுமே, எழுப்புதல் உண்டாக வேண்டுமே, எழுப்புதல் உண்டாக வேண்டுமே. மக்கள் மத்தியில எழுப்புதல் வேண்டும், வாலிபர்களின் மத்தியில எழுப்புதல் வேண்டும், சிறு பிள்ளைகள் மத்தியில எழுப்புதல் வேண்டும், முதியோர்கள் மத்தியில எழுப்புதல் வேண்டும். கர்த்தர் நீர் எழுப்புதலை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எல்லா திருச்சபை போதகர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா திருச்சபை போதகர்களையும் கர்த்தர் நீர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆதி திருச்சபையில நடந்த அற்புதங்கள் நடைபெற வேண்டுமே, அதிசயங்கள் நடைபெற வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முடவர்கள் நடக்க வேண்டுமே, குருடர்கள் பார்க்க வேண்டுமே, செவிடர்கள் கேட்க வேண்டுமே, மரித்தவன் எழுந்து நடக்க வேண்டுமே. அற்புதங்கள் அடையாளங்கள் திருச்சபையிலே நடைபெற வேண்டுமே, நடைபெற வேண்டுமே ஆண்டவரே. ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற எங்கள் தகப்பனே, எழுப்புதலை உண்டு பண்ணுவீராக, எழுப்புதலை தருவீராக. எழுப்புதல் வரட்டுமே, எங்கள் தேசத்துல எழுப்புதல் வரட்டுமே ஆண்டவரே.
எங்கள் தேசம் எழுப்புதலை காண வேண்டுமே. எங்கள் தமிழகம் இயேசுவை காண வேண்டுமே. எழுப்புதலை காண வேண்டுமே. எழுப்புதலை காண வேண்டுமே. தேசங்களிலே கர்த்தர் எழுப்புதலை தருவீராக, எழுப்புதலை தருவீராக. ஹல்லேலூயா. எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் நீர் மாற்றுவீராக. குருடர்கள் எல்லாம் பார்வை அடையணுமே, செவிடர்கள் எல்லாம் கேட்க வேண்டுமே, முடவர்கள் எல்லாம் நடக்க வேண்டுமே, ஊமையரெல்லாம் பேச வேண்டுமே. வல்லமை வரங்களை உம்முடைய பிள்ளைகளாகிய போதகர்களுக்கு கர்த்தர் நீர் தருவீராக. எழுப்புதல் வரட்டும், எழும்பி பிரகாசிக்கட்டும், எழுப்புதல் தீ பரவட்டும் ஆண்டவரே. எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதலே எங்கள் நோக்கம், எழுப்புதலே, எழுப்புதலே, எழுப்புதலே எங்கள் மூச்சா இருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. எழுப்புதல் பரவட்டும், எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே, எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே. இந்திய தேசத்துல எங்கள் தமிழகத்துல எழுப்புதல் உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும். ஓ ராபாலா ராஷே கேத்தனே லிமானா ஷாகதா நாலா ரபா ஹதனா இமானா ஷிகெதெனி அஹுதனா ஹந்தனா மனலரா லிபா கரபா லரா ஹோதெனி மனே ஷிகெதெனி அஹதனா லிவாரா ஷிகெதெனி. எழுப்புதல் உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும். ரிபாலா ரா ஷேகதனா இமானா ஷிகெதெனி மினாலா ரகா லகதனா மனா ஷிகே இவா ரகதனா மனா லராகா நீ மனா ஷெக்கெதெனி அஹாந்து நாமா. எழுப்புதல், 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 எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதலே எங்கள் நோக்கம், எழுப்புதலே எங்கள் திட்டம், எழுப்புதலே எங்கள் தீர்மானம், எழுப்புதலே, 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 எழுப்புதலே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. எல்லா திருச்சபைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டுவிட்டாய் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின் பிரகாரமாக உலகம் முழுவதும் செய்யப்படுகிறதான ஊழியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியர்கள் குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற தேவனாகிய கர்த்தர் நீர் சுகம் தருவீராக. நீங்க சுகம் தாங்கப்பா, நீங்க சுகம் தாங்கப்பா, நீங்க மேன்மைப்படுத்துங்கப்பா, நீங்க பலப்படுத்துங்கப்பா. பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன வார்த்தையை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளாகிய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவனாகிய கர்த்தர் நீர் சுகம் தருவீராக, நீர் சுகம் தருவீராக, நீர் பலன் தருவீராக, நீர் பலன் தருவீராக.
எழுப்புதல் தீ பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டுமே, எங்கும் உங்கள் நாமத்தை உயர்த்தப்பட வேண்டுமே, எங்கும் உங்களுடைய அற்புதங்கள் நடக்க வேண்டுமே, எங்கும் உங்களுடைய அதிசயங்கள் நடக்க வேண்டுமே. ஆண்டவர் அப்படியே செய்ததிலே உமக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே உம்மை உயர்த்துகிறோம். எழுப்புதல் என் இந்தியாவில் என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் எங்கள் தேசத்திலே என் கண்கள் காண வேண்டும். தேவா கதறுகிறேன், தேசத்தின் மேல் மனமிரங்கும். தேவா கதறுகிறேன், தேசத்தின் மேல் மனமிரங்கும். எழுப்புதல் என் இந்தியாவில் என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் எங்கள் சபைகளிலே என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் எங்கள் கிராமத்திலே என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் எங்கள் தாலுகாவிலே என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் எங்கள் மாவட்டத்திலே என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் எங்கள் இந்தியாவில் என் கண்கள் காண வேண்டும். தேவா கதறுகிறேன், தேசத்தின் மேல் மனமிரங்கும். தேவா கதறுகிறேன், தேசத்தின் மேல் மனமிரங்கும்.
என் இந்தியாவில் என் கண்கள் காண வேண்டும். எழுப்புதல் என் தேசத்திலே சபைகளிலே என் கண்கள் காண வேண்டும் தேவா. கதறுகிறேன் தேசத்தின் மேல் மனம் இறங்கும். எழுப்புதல் என் இந்தியாவில் என் கண்கள் காண வேண்டும். அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அதிகாலையில உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கர்த்தர் பெரிதான கிருபை தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் தேசம் எழுப்புதலை காணட்டும், எங்கள் திருச்சபைகள் எழுப்புதலை காணட்டும், எங்கள் ஊழியர்கள் எழுப்புதலை காணட்டும் ஆண்டவரே. வாலிப சகோதர சகோதரிகள் எழுப்புதலை காண வேண்டுமே. சிறு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம், அவர்களும் எழுப்புதலை காண வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்தியா தேசத்துல தமிழகத்திலிருந்து நீர் கொண்டு வரப்போகிற மாபெரும் எழுப்புதலுக்காய் நான் நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். எங்கள் ஜெபத்தை கேட்டீரே, உமக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. எழுப்புதலை கர்த்தர் நீர் தந்ததற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.